வணக்கம், நான் Ettiyappa cholan. கோவையில் நேரடியாக மோதும் அண்ணாமலை அண்ணா உதயநிதி ஸ்டாலின், யாருக்கு வெற்றி? பாஜகவில் யாரெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் களம் இறங்க மாட்டார்கள் என்று எதிர்பார்த்தார்களோ அவங்களெல்லாம் இன்றைக்கு களம் இறக்கி இருக்கிறது டெல்லி பாஜக தலைமை. பாஜகவினுடைய நோக்கம் என்ன? ஏன் போட்டியிடாதவர்களை இன்னைக்கு தமிழக நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் இறக்கி இருக்கிறாங்க? மூன்றாவதாக அண்ணாமலை கோயம்புத்தூர்ல இறங்கி இருப்பதனால தமிழகம் முழுவதும் அண்ணாமலை அவருடைய தேர்தல் பணியானது முடங்குமா முடங்காதா? இந்த மூன்று விஷயங்களை தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோங்க. முதல்ல உங்களுக்கு குழப்பம் இருக்கும். கோயம்புத்தூர்ல பாஜக சார்பில் அண்ணாமலை களமிறங்குகின்றார். திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்கள் களமிறங்குகின்றார்கள். அதிமுக சார்பில் செங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் களமிறங்குகின்றார்கள். ஆனால் நீ என்னடான்னு கேட்டீங்கன்னா, கோவையில் நேரடியாக மோதும் அண்ணாமலை அண்ணா உதயநிதி ஸ்டாலின் என்று சொல்றேன். வேட்பாளராக அண்ணா உதயநிதி ஸ்டாலினை அறிவிக்காத பொழுது அண்ணாமலையும் உதயநிதியும் எப்படியா நேரடியாக மோதுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கொஞ்சம் பிளாஷ்பேக் போயிட்டு வரணுங்க. திமுக ஒரு 3 குழுக்களை அமைக்கிறது. அதில் ஒரு குழு தான் தேர்தல் பொறுப்பாளர்கள். இப்படி தேர்தல் பொறுப்பாளர்கள் அறிவிக்கின்ற பொழுது தமிழகத்தை நான்காக பிரிக்கிறது நம்ம திமுக அரசாங்கம். முதல்ல தென் மாவட்டங்களுக்கு ஒரு பொறுப்பாளரை போடுறாங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா தங்கம் தென்னரசு அவர்கள். வட மாவட்டங்களுக்கு ஒரு பொறுப்பாளரை போடுறாங்க. அவர் நம்முடைய ஏவா வேலு அவர்கள். சென்னை மண்டலங்களுக்கு ஒரு பொறுப்பாளராக போடுறாங்க, நம்முடைய RS Bharathi அவர்கள். அதோட கொங்கு மாவட்டத்துக்கு ஒரு பொறுப்பாளரை போடுறாங்க, அவர் தான் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். கோவை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு சவாலாக இருக்குது. அந்த சவாலை சாதனையாக மாற்றி காட்டுகின்றேன். அதற்கு பிறகு எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க அப்படின்றது நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதோட ஒரு சாதனையை செய்துவிட்டால் அதற்கு பிறகு திமுகவில் யாரும் கேள்வி எழுப்ப மாட்டாங்க, துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பாங்க. ஆட்சி நிர்வாகத்தை இரண்டாக பிரித்தால் முதல்வர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். கட்சி பணி மற்றும் ஆட்சி பணி இரண்டுமே அவருடைய உடல்நிலைக்கு கொஞ்சம் சவாலாக இருக்குது. இந்த தேர்தல் அறிவித்த பிறகு திமுகவுடைய பிரச்சார வியூகம் எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் 2016 எப்படி தேர்தல் பிரச்சாரம் செய்தார்களோ அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை நான்காக பிரித்தாங்க. நான்காக பிரித்து 4 மண்டலத்திலும் ஜெயலலிதா அவர்கள் 4 பொதுக்கூட்டங்கள் மட்டும்தான் நடத்தினாங்க, வேன் பிரச்சாரம் பண்ணலை. அதே மாதிரி முதல்வருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு வேன் பிரச்சாரம் பண்ண மாட்டார். 4 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு அந்த 4 மண்டலத்திலும் பொதுக்கூட்டங்கள், வேட்பாளர் அறிமுக கூட்டங்கள் மட்டுமே திமுக சார்பில் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அதுவும் இல்லாமல் இந்த வேட்பாளர் தேர்வாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தலை களத்தை தயார் செய்வது, இப்படி ஒட்டுமொத்த பணிகளையும் உதயநிதி அவர்கள்ட்ட கொடுத்துட்டு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஸ்பெயின் போயிட்டார். உதயநிதி அவர்கள் தான் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்ததாக இருந்தாலும் சரி, களத்தை தயார் செய்ததாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். தமிழ்நாடு முழுவதுமே இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய பொறுப்பாளராக உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு. அதில் ஸ்பெஷலாக கோயம்புத்தூரை தன்னுடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு இருக்கார். கோயம்புத்தூரை தன்னுடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கொண்டதுனால கோயம்புத்தூரில் பெரிய அதிருப்தி கூட ஏற்பட்டது. ஏன்னா எப்போதுமே சரி, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளை திமுக மதிப்பது கிடையாது. ஒன்று, கரூர்லேருந்து பொறுப்பாளர் போடுறீங்க கொங்கு மாவட்டத்துக்கு, இல்லை கோயம்புத்தூருக்கு, அப்படி இல்லையா ஈரோட்லேருந்து முத்துசாமி அமைச்சர்களை போடுறீங்க. ஆனால் கோயம்புத்தூருக்கு கோயம்புத்தூர் மண்ணின் மைந்தர்களை யாருமே வந்து தேர்தல் பொறுப்பாளராக போடலையே. கொங்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் ஏன் திமுகவுக்கு எப்போதும் கை கொடுத்தது கிடையாதா? கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு பொறுப்பாளரை போடலாம் இல்லையா? தேர்தல் பொறுப்பாளரை போடலாம் இல்லையா? இப்போது தென் மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர்கள் போட்டிருக்கீங்க, அந்த மண்ணின் மைந்தனை. அதே மாதிரி ஏவாவேலு வட மாவட்டங்களுக்கு போட்டிருக்கீங்க. சென்னை மாவட்டங்களுக்கு RS Bharathi போட்டிருக்கீங்க, சென்னை மட்டும் கிழக்கு மாவட்டங்களுக்கு. அதே மாதிரி கொங்கு மாவட்டத்துக்கு கொங்கிலிருந்து ஒரு ஆளை போடலாம் இல்லையா என்று ஒரு அதிருப்தி ஏற்பட்டது. அதுக்கு திமுக சொன்னது, கட்சியினுடைய தலைமையே நேரடியாக களத்தில் இறங்குது, அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு பொறுப்பாளர் வராரு, வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரை நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் களத்தை ரெடி பண்ணினாரு. அதனால கொங்கு மாவட்டம் முழுவதுமே வந்து நேரடி கண்காணிப்பில் இருக்கிறது அண்ணா உதயநிதி ஸ்டாலினுடன். அதுவும் இல்லாமல் மிகப்பெரிய ஆளுமைகளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மாவட்டத்தில் இறக்கியிருக்கிறாரு அண்ணா உதயநிதி ஸ்டாலின். அந்த சவால்லாம் உடைக்கிறோம் பாரு அப்படின்றது தான் அண்ணா உதயநிதி ஸ்டாலின். இப்போது உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய அடுத்த தலைமை, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாஜகவுடைய தலைமை. இப்படி கொங்கு மாவட்டத்தை ஒட்டுமொத்தமாக பொறுப்பேற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெறுவாரா? இல்லை இல்லை, கொங்கு மாவட்டம் என்பது பாஜக அதிமுக கோட்டை தான் சொல்லிவிட்டு அதிமுக காரங்க வெற்றி பெறுவாங்களா, இல்லை அண்ணாமலை வெற்றி பெறுவாரா? அதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. உண்மையாகவே இந்த அரசியல் களத்தில், அதாவது கோயம்புத்தூர் அரசியல் களத்தில் திமுகவுடைய வேட்பாளர் வேறா இருக்கலாம். ஆனால் நேரடியாக அண்ணாமலையுடன் மோதுவது நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அதனால தான் தேர்தல் பொறுப்பாளராக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இல்லைன்னு வச்சுங்களேன், வேட்பாளருக்கு எச்சரிக்கை விடுப்பார். ஏம்பா நீங்கள்லாம் வேட்பாளராக நிற்கிறீங்க, ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்கள் ஜெயிக்கலன்னு வச்சுங்களேன் கட்சியில் இருக்க மாட்டீங்க, உங்கள் கட்சி பதவியே இருக்காது என்று சொல்லிவிட்டு வேட்பாளர்களை மிரட்டல. ஒரு வேட்பாளர் வெற்றி பெறுவது அங்கே இருக்கின்ற பொறுப்பாளர்கள் தான். அதனால தான் மாவட்ட செயலர் கூட்டத்தில் கூட நீங்கள் எந்த தொகுதியில் வந்து திமுக சார்பில் பொறுப்பாளரை ஏற்றுக்கொண்டு அந்த வேட்பாளருக்காக உழைக்கிறீங்களோ அந்த வேட்பாளர் வாக்கு சதவீதம் குறைந்தா கூட உங்கள் மாவட்ட செயலாளர் பதவி பிடுங்கப்படும், நிர்வாகிகளுடைய பதவிகள் பிடுங்கப்படும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்தார். அந்த அளவுக்கு அந்த தொகுதியில் அந்த மாவட்ட செயலாளர்களும் அந்த பொறுப்பாளர்களும் தான் போட்டியிடுவதாக அர்த்தமாக திமுக தலைமை கருதுது. அப்படி பார்க்கும்போது அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் கோயம்புத்தூர் பொறுப்பு அமைச்சர். அப்படி இருக்கும்போது இப்போ அண்ணாமலையா உதயநிதி ஸ்டாலினா என்பதுதான் அரசியல் களமானது மாறி இருக்கிறது. அண்ணாமலைக்கு கோயம்புத்தூர்ல எப்படி இருக்குது செல்வாக்கு?
அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அண்ணாமலைக்கு ஏகப்பட்ட செல்வாக்கு இருக்குது. ஆனால் அங்கே திமுக சார்பில் களத்தில் இறக்கப்பட்டிருக்கக்கூடிய கணபதி ப ராஜ்குமார் அவர்களுக்காக வேலை செய்ய களத்தில் இறக்கப்பட்டிருக்கவங்க ஒட்டுமொத்த பேரும் மிக வெயிட்டானவங்க. எம் அப்துல்லா, அதனை தாண்டி டிஆர்பி ராஜா, அமைச்சர் முத்துசாமி என்று சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஸ்டார் பட்டாளயத்தே வந்து பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளருக்காக திமுக களத்தில் இறக்கியிருக்கு. ஆனால் அண்ணாமலை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அரசியல் களத்தில் இறங்கி வேலை பார்க்க வேண்டும். ஆனால் கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்கள் தான் வெற்றி பெறுவார் என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. ஏற்கனவே அதிமுக பாஜகவுக்கு கோயம்புத்தூர் கோட்டை. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைவராக வந்த பிறகு இந்த மண்ணின் மைந்தன் ஒரு கட்சி தலைவராக இருப்பதனால அண்ணாமலைக்கு தான் ஆதரவு என்று சொல்லிவிட்டு என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் நம்ம பார்த்தோம். அண்ணாமலை பக்கம் கோயம்புத்தூர் ஒட்டுமொத்தமாக திரண்டு நின்றது. லேட்டஸ்ட்டாக நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரோட் ஷோ நடத்தினார். அந்த ரோட் ஷோவில் வந்த கூட்டத்தை நம்ம பார்த்துருப்போம். அதுவும் இல்லாமல் ஒருத்தன் நம்ம சமூகத்தை சார்ந்தவன் இல்லை நம்ம மண்ணை சார்ந்தவன் ஒரு கட்சி தலைவராக இருக்கிறான், அவன் ஜெயிக்கிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டிமெண்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மக்கள் அண்ணாமலைக்கு வாக்களிப்பாங்க. ரெண்டாவது, அண்ணாமலை ஜெயிச்ச அமைச்சராவார். ஆனால் திமுக சார்பில் நிற்க வைக்கப்பட்டிருக்கின்ற வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சா என்ன பண்ணுவார்? ஒன்றும் பண்ண மாட்டார். ஆனால் அதிமுக டஃப் கொடுக்குமா இல்லையா? ஏன்னா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு விட்ட பிறகு உடனடியாக வந்து டிஆர்பி ராஜா அவர்கள் திமுக சார்பில் யார் வேட்பாளரோ அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் போய் நம்ம டிஆர்பி ராஜா அவர்கள் பேசுகிறாரு, இந்த மண்ணில் அதிமுகவே கிடையாது, எங்களுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி, ஆனால் பாஜக டெபாசிட் இழக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேட்பாளரை அறிமுகம் செய்துவிட்டு நேற்று பேட்டியளித்தார். களத்தில் அதிமுகவே இல்லை என்று சொல்லுகின்ற இந்த தருணத்தில் அதிமுகவுடைய வேட்பாளர் இருக்கக்கூடிய செங்கை ராமச்சந்திரன் அவர்கள் ஐ ஆம் வெயிட்டிங் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் போட்டிருக்கின்றார். ஆனால் நான் இன்னொரு கருத்தையும் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ட்விட்டரில் எவரெல்லாம் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இல்லை ஒரு கருத்தை போட்டுட்டு இதுதான் களம் என்று சொல்கிறானோ அவன் கருத்தை எல்லாம் நம்பாமல் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அதுவும் கீழ்மட்டது வரைக்கும் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் ஒன்று சேர்த்து 10 ஆண்டு காலமாக மோடி அவர்கள் எப்படியாப்பட்ட ஆட்சி நடத்தினார், அண்ணாமலை கோயம்புத்தூருக்கு வேண்டுமா வேண்டாவா என்று கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய காரியதரிசிகளை களத்தில் இறங்கினாதான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற முடியும். இல்லைனா அதிமுகவாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி திமுக இருந்தாலும் சரி அபகரித்து விடுவார்கள். ட்விட்டரில் உட்காந்துக்கின்னு கருத்து போடுறவன் எவனுமே களத்துக்கு வரமாட்டான். அப்படி ட்விட்டரில் கருத்து போடுறவனை டேய் களத்துக்கு போடா என்று விரட்டி விட்டு களத்தில் என்ன நிலவரம் இருக்குதோ அதை எடுத்து ட்விட்டரில் போடுறா என்று சொல்லிட்டு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் உட்கார்ந்த இடத்துல இருந்து ட்வீட் போட வேண்டாம்.
இன்றைக்கி களத்தில் நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் விளையும் போ அப்படின்னு சொல்லிட்டு விரட்டணும். இல்லைன்னு வச்சுங்களேன், உண்மைக்கு புறம்பா ஓஹோ ஆஹான்னு புகழ்ந்து பேசி கடைசியில் கவுத்துருவானுங்க. அரவக்குறிச்சியில் அப்படி தான் அண்ணாமலைக்காக வேலை செய்யாமல் ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் அவரை வெறுமனே சமூக வலைதளத்தில் பேசியே கவுத்தானுங்க. அதனால் சமூக வலைத்தளத்திலிருந்து உங்களுக்கு ட்வீட் போடுறவனோ இல்லை கருத்து தெரிவிக்கணும் அவனெல்லாம் விரட்டி வேலை வாங்க பார்க்கணும் அண்ணாமலை. அப்போ தான் திமுக அதிமுகவுக்கு இணையாக அந்த இடத்துல வந்து பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. இல்லைனா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை இரண்டாம் இடம் வருவார், திமுக முதலிடம் வரும், அதிமுக மூன்றாவது இடம் வரும். சரிப்பா, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த காரியதர்சிகளும் அந்த இடத்துல இறங்கி வேலை பார்க்கணும்னு சொல்லிவிட்டேன். அண்ணாமலைக்கான கரிஷ்மா கிடையாதான்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலைக்கான கரிஷ்மா நிச்சயமாக அந்த இடத்துல இருக்கிறது. இருந்தாலும் ஆளுங்கட்சியுடன் நம்ம மோதுறோம் தமிழகத்தில். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் திமுக தேர்தலை எப்படி எதிர்கொள்ளும் என்று நன்றாக தெரியும். அதனால் காரியதர்சிகளை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்காக களமிறங்க வேண்டும். சரிப்பா, இப்போது பாஜகவில் நிறைய பேரும் வந்து நாங்கள் போட்டியிடலை அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பாக அண்ணாமலை அவர்களும் போட்டியிடலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அண்ணாமலையே வந்து வேட்பாளராக இறக்கியிருக்குது டெல்லி தலைமை. என்ன தான் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை கட்சி பொறுப்பு ஏற்றிருக்கின்றாரு, கட்சி வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ உங்களுடைய உழைப்பில் கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது, நீயே களத்தில் நின்று காட்டு, அதான் உண்மை. இரண்டாவதாக அறிவிக்கப்பட்டிருப்பது 9 ஸ்டார் வேட்பாளர்கள், பாஜக கூட்டணி மற்றும் பாஜக வேட்பாளர்கள். அந்த வேட்பாளருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாங்க. முதல்ல நம்ம பொறுத்த வரைக்கும் 9 வேட்பாளர்களை களத்தில் இறக்குனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக திமுக என்று அரசியல் களமானது எப்போதும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. இனி திமுக பாஜக என்று அரசியல் களம் மாற வேண்டும். அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலே வந்து அது மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதனால தான் சட்டமன்ற உறுப்பினராகவே இருந்தாலும் கூட நீ போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன்லாம் திருநெல்வேலியை மீண்டும் கொடுத்துருக்குறாங்க. அதனையும் தாண்டி கிட்டத்தட்ட நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் தென் சென்னையில் பல்வேறுபட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிகளில் நின்று போட்டிட்டு இருந்தாலும் அவையெல்லாம் வெற்றி பெறாமல் போயிருந்தாலும் இது வரைக்கும் 4 முறை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஒன்று ஒரு ஆதரவு இருக்குது. அதனால தான் நீங்கள் சென்னையிலும் பாஜக வளர்ந்துருக்குது, அங்கேயும் அதிமுக பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாம் இடம் வந்திருக்குது, அதை நிறுவ வேண்டும் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய சென்னை தயாநிதி மாறனை எதிர்கொள்ள முடியாது என்றாலும் கூட அந்த இடத்துல இரண்டாம் இடம் வர வேண்டும் என்பதற்காக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வினோத் பி செல்வம் அவர்களை நிற்க வச்சிருக்காங்க. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் நின்று கிட்டத்தட்ட 30,000 வாக்குகளுக்கு மேலாக வாங்கினார். அதனால் வினோத் பி செல்வத்துக்கும் அந்த இடத்துல வாக்குகள் இருக்கிறது. அதனால் அவர் அங்கே நிற்க வச்சிருக்காங்க. ஏற்கனவே அங்கே தான் நிற்பார் என்று பேசப்பட்டது. அதே மாதிரி கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்லேருந்து வந்த விஜயதரணி அவர்களுக்கு தருவாங்கன்னு பார்த்தாங்க, கிடையாது. கன்னியாகுமரியில் விஜயதரணி அவர்களுக்கு கொடுத்தா எப்படி வாக்குகள் பிரியும்னு நமக்கு தெரியாது. ஆனால் கன்னியாகுமரியை வெற்றி பெற்றாக வேண்டும், இல்லை கன்னியாகுமரியில் இரண்டாவது இடம் வந்தே ஆக வேண்டும். அதனால் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் களத்தில் இறங்கியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு 75 வயதுகள் நெருங்க போது மீண்டும் கொடுப்பாங்களா என்ற சந்தேகம் இருந்தது, இருந்தாலும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம், தமிழகத்தில் இனி பாஜக திமுக இரு துருவ அரசியல் மட்டும்தான் இருக்கணுமே கண்டி அதிமுக இருக்கக்கூடாது என்று பாஜக நினைத்து விட்டது. அதற்காக தான் வேட்பாளர் தேர்வை பாருங்க, பக்காவாக இருக்கும். அதே மாதிரி யார் யாருக்கு எங்கெங்கே செல்வாக்கு இருக்குதோ அந்த செல்வாக்கை கண்டறிந்து அந்த இடத்துல நிற்க வச்சுருக்காங்க. அதனால தான் நம்ம எல் முருகன்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் மேலவை எம்பியாகவே இருந்தால் கூட நம்ம நீலகிரியை விட்டு கொடுத்துடக்கூடாது, ராஜா வெற்றி பெறுவார், இருந்தாலும் அவருக்கு டஃப் கொடுக்கணும் என்பதற்காக அங்கே களத்தில் இறக்கியிருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதும் 2026 கணக்கில் வச்சு பாஜக பொறுத்த வரைக்கும் வேட்பாளரை களத்தில் இறக்கியிருக்குது. இனி தமிழக அரசியல் களம் திமுக பாஜகவாக தான் மாறும். ஆனால் இந்த 9 வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்காங்களே, அந்த இடத்துல பாஜக இரண்டாம் இடம் வரும், முதல் இடத்துல வந்து திமுக வரும். எனக்கு தெரிந்து கோவை மட்டும் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்ற எல்லா இடத்திலும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. அதில் ஒரு சிறு திருத்தம் ஒன்றா செஞ்சுக்கலாம். எங்கெல்லாம் காங்கிரஸ் ஆனது பாஜக நேரடி மோதுகிறதோ அந்த இடத்துல வந்து பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடுமையாக உழைக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் திமுக காரன் எவ்வளோ பணம் தரானோ அதே அளவுக்கு பாஜகவும் பணம் கொடுக்கும் இந்த தேர்தலில். ஆனால் திமுக காரன் முதல்ல பணம் கொடுத்துருவான், ஆனால் பாஜக தேர்தல் நெருக்கத்தில் பணம் கொடுக்கலாம், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அந்த மாதிரியான சில சில நிர்வாக பின்னடைவுகள் காரணமாகத்தான் பாஜக இரண்டாம் இடம் வரும். அதிமுக எனக்கு தெரிஞ்சு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்டத்தில் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். இந்த 9 தொகுதிகளில், மற்ற தொகுதிகளில் வந்து அதிமுக களத்தில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த தமிழகத்திலும் சரி அதிமுக இரண்டாவது இடம் வரும். இந்த 9 இடங்களில் பாஜக இரண்டாம் இடம் வரும். அதுவே பாஜகவுக்கு பெரிய வெற்றி தான். ஏன்னா 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட கட்சியை வீழ்த்தி இரண்டாம் இடம் பெறுவது என்பதே பெரிய விஷயம்தான். ஆனால் கோயம்புத்தூரில் வெற்றி பெற்றால் உதயநிதி அவர்களுடைய சாதனை, அண்ணாமலை வெற்றி பெற்றால் கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம் இந்த களத்தில் இறங்கி மழை வெயிலுன்னு பார்க்காத உழைத்த அண்ணாமலைக்கான வெற்றி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர் மக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை பின்னாடி தான் நிற்பாங்க. எத்தனை ஸ்டார் கேட்டகரி கொண்ட வேட்பாளர் இறக்குனாவோ இல்லை ஒட்டுமொத்த அமைச்சர்களும் அங்கே கொண்டு போய் நிறுத்தினாவோ, ரெண்டாவது பணங்களையே கொட்டி கொடுத்தா கூட அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் வெற்றி பெறுவதை தடுக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி இந்த தேர்தலில் அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு தான், சந்தேகம்தான். சரி, பார்க்கலாம். அரசியல் களம் என்பது மக்களால் தீர்மானிக்கப்படுவது, நாம் உட்காந்துட்டு பேச முடியாது. என்ன நடக்கும் என்பது பொறுத்து பார்க்கலாம். நன்றி நண்பர்.